وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அருளினால் மீண்டும் மற்றும் ஒரு அமர்விலே நாங்கள் இன்றைய இந்த நாளிலே சந்தித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இந்த தொடர்ச்சியான சிந்தனையும் செயலும் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியின் நான் நினைக்கிறேன் இன்று 21வது அமர்வு. அந்த வகையில் இன்றும் ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை நம்முடைய சிந்தனைக்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று கருதுகின்றேன். இன்றைய இந்த நிகழ்ச்சியை ஒரு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திலே நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு சம்பவத்தை மையப்படுத்தி இதனை மேற்கொள்ளலாம் என்று கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய இந்த காலத்தை பொறுத்தவரைக்கும் நாங்கள் ஒரு வகையான ஒரு நெருக்கடியான காலத்தில் வாழ்கின்றோம். ஒரு போராட்டம் மிகுந்த ஒரு சூழல் என்று இதனை சொல்ல முடியும். பாவங்கள் நிரம்பி இருக்கின்ற, பாவங்கள் துரத்துகின்ற ஒரு சூழல் என்று எங்களால் குறிப்பிட முடியும். உலக ஆசையும் உலக மோகமும் மிகைத்து உலகத்துடைய செல்வங்கள் எல்லாம் எங்களை துரத்தி கொண்டிருக்கின்ற ஒரு காலம் என்று கூட சொல்லலாம். உலகாயுத சிந்தனை மனிதர்களிடத்திலே மேலோங்கி இருக்கின்ற ஒரு காலம் என்று சொல்லலாம். பிள்ளைகளை எவ்வாறு பயிற்றுவிப்பது, குடும்பத்தை எவ்வாறு பயிற்றுவிப்பது என்பது ஒரு பெரியதொரு சுமையாக, சவாலாக மாறி இருக்கின்ற ஒரு காலம் என்று சொல்ல முடியும். பலரும் முறைப்படுகின்ற ஒன்றாக எப்படி தம்முடைய பிள்ளைகளை பயிற்றுவிப்பது, எப்படி பிள்ளைகளுக்கு மார்க்க விடயங்களை கற்றுக் கொடுப்பது, மார்க்க சிந்தனையோடு எப்படி தம்முடைய பிள்ளைகளை வாழ வைப்பது என்ற பல்வேறு விதமான சவால்கள், பிரச்சனைகள் இருப்பதை பார்க்கணும். பெற்றோருக்கு பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய சிந்தனையை, அறிவை, பண்பாட்டை கொடுக்கின்ற அந்த விடயம் என்பது பெரியதொரு சுமையாக மாறி இருக்கின்ற ஒரு காலமாகவும் கருத முடியும். அல்லது அது ஒரு சிறிய ஒரு சவாலாக இருக்கின்ற ஒரு காலமாகவும் கருத முடியும். இந்த பின்னணியில் தான் இந்த சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு அந்த சம்பவத்திலிருந்து இத்தகைய படிப்பினைகளை, பாடங்களை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொள்ள முடியும் என்பதைத்தான் கலந்துரையாடலாம் என்று கருதுகின்றேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே யமன் நாட்டிலிருந்து ஒரு கோத்திரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக சுமார் ஒரு 13 பேர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வருகின்றார். இது ஒரு பொதுவான ஒரு வழக்கமாக இருந்தது. நபி அவர்கள் அவர்களுக்கு அந்த 13 மனிதர்களுக்கும் ஆண்களுக்கும் மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அவர்களை உரிய முறையிலே கவனிக்கின்றார்கள். அவர்களை சிறந்த முறையிலே அவர்களுக்கு விருந்து பிரசாரம் செய்ய வேண்டும் என்று பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏவுகின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸிலே இவர்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்கின்றார்கள். பல நாட்கள் இருந்து கற்றுக்கொண்டதற்கு பிறகு அவர்கள் தங்களுடைய சமூகத்துக்கு சென்று நபி அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த மார்க்கத்தை தங்களுடைய சமூகத்துக்கு போதிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்திலே அவர்கள் உடனடியாக திரும்பி செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். நபி அவர்களிடத்தை தொடர்பாக முறைப்படுகின்றார். நபி அவர்களும் அவர்களை வழி அனுப்பி வைப்பதற்காக தயாராகின்றார். அந்த வகையில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அவர்களுக்கு தேவையான, அதாவது பரிசில்களை கொடுத்து, கிஃப்டுகளை கொடுத்து அனுப்புமாறு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டுகின்றார். இப்படி இந்த, அதாவது வந்திருந்த இந்த யமனிலிருந்து வந்திருந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வந்திருந்த இந்த மனிதர்கள் திரும்பி செல்ல தயாராகின்ற நிலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்கின்றார். ஹல் பக்கிய மின்கும் அஹத், உங்களிலே யாராவது என்னை சந்திக்க வராமல் இருக்கின்ற யாராவது இருக்கின்றார்களா? கடைசி நேரத்தில் சந்தித்து விடை பெற்று செல்வதற்கு வராமல் இருக்கின்ற யாராவது ஒருவர் இருக்கின்றார்களா என்று கேட்கின்றார். அப்போது அந்த தோழர்கள் அவர்கள் சொல்கின்றார்கள், அங்கே ஒரு சிறுவன் இருக்கின்றான், ஒரு இளைஞன், அவர் உங்களிடத்திலே வரவில்லை என்று சொல்கின்றார். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை, அந்த சிறுவனை, அந்த இளைஞனை அழைத்து வருமாறு வேண்டுகின்றார்கள். அவர்கள் அழைத்து வருகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே அந்த இளைஞனிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், எல்லோரும் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டு வந்து சென்று விட்டார்கள், உன்னுடைய தேவை என்ன என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞனிடத்திலே கேட்கின்றார். அப்போது அந்த இளைஞன் சொல்கின்ற அந்த பதிலும் அதிலிருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விடயம் தான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் அந்த இளைஞன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தேவை என்னுடைய தோழர்களுக்கு இருக்கின்ற இது போன்ற ஒரு தேவை அல்ல. அவர்கள் இஸ்லாத்தை விரும்பி இஸ்லாத்தை கற்றுக்கொள்ளத்தான் வந்தார்கள். பிறகு அவர்களுக்கு நீங்கள் நிறைய தர்மங்களை கொடுத்தீர்கள், நிறைய பரிசில்களை கொடுத்தீர்கள், அவற்றை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். நிச்சயமாக நான் அவ்வளவு தூரத்திலிருந்து நான் உங்களிடம் வந்ததானது அல்லாஹு தாலா என்னை மன்னிக்க வேண்டும், அல்லாஹு தாலா என் மீது அன்பு காட்ட வேண்டும், என்னுடைய உள்ளத்திலே அல்லாஹு தாலா செல்வத்தை உள்ளத்திலே ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திக்க வேண்டும், அதனை கேட்பதற்காகத்தான் நான் உங்களிடம் வந்தேன் என்று அந்த இளைஞன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றார்.
அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனையவர்களுக்கெல்லாம் பெரிய பெரிய தர்மங்களை சதக்காக்களை கொடுத்து கௌரவித்து அனுப்புகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த இளைஞன் மாத்திரம் எஞ்சியிருக்கின்றான். இந்த இளைஞன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடைசியாக சந்திக்கின்றார்கள். சந்தித்த சந்தர்ப்பத்திலே அந்த இளைஞன் தன்னுடைய தேவை என்ன என்று சொல்வதுதான் மிக முக்கியமான விடயம். அந்த இளைஞன் சொல்கின்றான், நான் அவ்வளவு தூரம் உங்களை நாடி வந்தது அல்லாஹ் என்னை மன்னிக்க வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ் என்னை என் மீது அருள் அன்பு காட்ட வேண்டும் என்பதற்காக, அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தில் செல்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நீங்கள் பிரார்த்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்தேன் என்று சொல்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அல்லாஹும்ம ஃபிர் லஹு வரஹம்ஹு வஜஅல் கினாஹு ஃபீ கல்பிஹி. பிறகு ரசூல் அவர்கள் பிரார்த்திக்கிறார்கள், யா அல்லாஹ் அவரை மன்னித்து விடு, அவருக்கு அருள் பாலிப்பாயாக, அவர் மீது அன்பு காட்டுவாயாக, அவருடைய உள்ளத்திலே செல்வத்தை நிரப்புவாயாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனை செய்துவிட்டு உமர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், அவரை உரிய முறையில் கவனித்து அனுப்புமாறு சொல்கின்றார்கள். இப்போது எல்லோரும் அவர்கள் தங்களுடைய பிரதேசத்துக்கு சென்று விட்டார். பிறகு இந்த கோத்திரத்தவர்கள் மீண்டும் ஒரு முறை பல வருடங்களுக்கு பிறகு ஹிஜ்ரி 10வது ஆண்டிலே மினாவில் வைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கின்றார். சந்தித்த அந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அவர்கள் சொல்கின்றார்கள், நாங்கள் தான் அந்த கோத்திரத்தவர்கள், அப்போது வந்தோம், உங்களை சந்தித்தோம், உங்களிடமிருந்து பரிசு பொருட்களை பெற்றுக் கொண்டோம் என்று. உடனடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்ற கேள்வி என்னவென்றால், உங்களோடு வந்த அந்த இளைஞனுக்கு என்ன நடந்தது, அவர் எப்படி இருக்கின்றார் என்று கேட்கின்றார். அப்போது அந்த இளைஞனை பற்றி அந்த தோழர்கள் சொல்கின்ற கருத்து மிக முக்கியமானது. அவர் சொல்ல, யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, அவரை போன்ற ஒருவரை நாங்கள் கண்டது கிடையாது. அவர் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்ற அந்த செல்வத்தில் அதிகம் பொருந்தி கொண்டவராக இருக்கின்றார். மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த உலகத்தை பங்கு போட்டுக் கொண்டாலும் அந்த இளைஞன் அதனை நோக்கியும் திரும்பி பார்க்க மாட்டான். உலகத்திற்கு இந்த மனிதர்கள் எல்லோரும் உலகத்தை பங்கு போட்டுக் கொண்டாலும் அந்த இளைஞன் அந்த உலக இன்பங்களை நோக்கி திரும்பி பார்க்க மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த அந்த கோத்திரத்தவர்கள் சொல்கின்றார். அந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற ஒரு வார்த்தை மிக முக்கியமானது. அவர் சொன்னார், ஃபகால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள், அன்னி லஅர்ஜு ஐயமூத ஜமீஅன். இதுதான் மிக முக்கியமானது. நான் அவன் மொத்தமாக மரணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் சொல்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. நான் அந்த இளைஞன் மொத்தமாக மரணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் என்று சொல்கின்றார். இதுதான் எங்களுடைய இந்த இன்றைய இந்த பாடத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம், நம்முடைய சிந்தனைக்கு வர வேண்டிய ஒரு விடயம். உடனடியாக அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவர் கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ், அவலைஸ யமூத்து ரஜுலு ஜமீஅன் யா ரசூலல்லாஹ், ஒரு மனிதன் என்றால் அவன் மொத்தமாகத்தானே மரணிப்பான், அவன் ஒரு பகுதி மரணிக்க மற்றொரு பகுதி மரணிக்காமல் இருக்குமா, மொத்தமாகத்தானே மரணிப்பான் என்று ஒரு கேள்வியை கேட்கின்றார். அந்த சந்தர்ப்பத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அவர்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற விதத்திலே சொல்கின்றார்கள், மனிதர்களில் பலர் இருக்கின்றார்கள், யமூத்து ஷத்தாத்தன் முவஸ்ஸஅன் அஹ்வாஉஹு வ சுமூமுஹு ஃபி அவ்தியத்தி துன்யா. மனிதர்கள் அதிகமானவர்கள் எப்படி மரணிக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய உள்ளத்திலும் சிந்தனையிலும் மனோ இச்சையிலும் நிறைய ஆசைகள் எல்லாம் நிரம்பி ஒரு வகையான அவர்களுடைய சிந்தனையும் உள்ளமும் சிதறி இருக்கின்ற நிலையில் மரணிக்கின்றார். எனவே ஒருவர் உலகத்தினுடைய ஆசையிலே மிதந்து கொண்டிருப்பார், அந்த நேரத்தில் அவர் மரணிப்பார். ஒருவர் இன்னொரு விடயத்திலே உலக நோக்கம் அவருடைய உலக நோக்கத்திலே அவர் மூழ்கடித்துக் கொண்டிருப்பார், அந்த நேரத்தில் அவர் மரணிப்பார். எனவே இத்தகைய மனிதர்கள், அதாவது தங்களுடைய சிந்தனையையும் தங்களுடைய இலக்குகளையும் பலதாக்கி கொண்டு வாழ்கின்ற இந்த மனிதர்கள் எப்படி மரணிப்பார், எந்த பள்ளத்தாக்கில் மரணிப்பார் என்பதிலே அல்லாஹு தஆலா பொருட்படுத்த மாட்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற செய்தி என்னவென்றால், அந்த இளைஞன் ஒரு இலக்கிலே வாழ்கின்றான், ஒரே ஒரு இலக்கில் வாழ்கின்றான். அது மறுமை என்ற இலக்கு, அல்லாஹ்வை நோக்கிய இலக்கு. அந்த இலக்கில் அவன் மொத்தமாக மரணிக்க வேண்டும் என்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். அப்போதுதான் கேட்கின்றார்கள், அந்த மொத்தமாக மரணிப்பது என்ன என்று அவர்கள் கேட்கின்ற போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகின்றார்கள், மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது அவர்களுடைய உள்ளத்திலே பல நூறு ஆசைகள், பல நூறு இலக்குகள், பல நூறு நோக்கங்கள் அவர்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கும். அவர்கள் ஒருமுகப்பட்டவர்களாக இருக்க மாட்டார்கள். அவர்களுடைய சிந்தனை எல்லாம் மறுமையை நோக்கியதாக இருக்காது. அந்த நிலையில் ஒருவர் உலகத்துடைய ஏதாவது ஒரு ஆசையில் உலகத்தில் போய் மரணிப்பார். அப்படி மரணிக்க கூடாது என்ற அந்த நோக்கத்தில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். பிறகு உண்மையில் அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த இளைஞன் அந்த நிலையிலே மிக நீண்ட காலம் வாழ்ந்தான். அவன் உலகத்திலே பற்றற்ற ஒருவனாக வாழ்ந்தான். அல்லாஹ் தஆலா கொடுத்த அந்த ரிஸ்குகளிலே அவன் பொருந்தி கொண்டு வாழக்கூடியவனாக இருந்தான். இந்த நிலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்றார். மரணித்த போதும் யமன் நாட்டைச் சேர்ந்த அதிகமானவர்கள் மதம் மாறிவிடுகின்றார். இந்த நேரத்தில் இந்த இளைஞன் அந்த சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடாத்துகின்றார். இஸ்லாத்தை நோக்கி இஸ்லாத்திலிருந்து மதம் மாறி சென்றவர்களை மீண்டும் ஒரு முறை இஸ்லாத்தின் பால் அழைத்து வருவதற்காக அவர்களிடத்திலே போய் அதிகம் அதிகமாக பிரச்சாரம் செய்கின்றார். அவர்களுக்கு அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்றான், இஸ்லாத்தை பற்றி சொல்கின்றான். அவர்கள் யாருமே திரும்பி வரவில்லை இஸ்லாத்தின் பால் மீண்டும்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது இந்த இளைஞரை குறிப்பாக ஞாபகப்படுத்தி அந்த பிரதேசத்தில் இருந்த அந்த கவர்னருக்கு இந்த இளைஞர் விடயத்தில் உபதேசித்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்தி அனுப்புகின்றார். இந்த சம்பவமானது நாங்கள் பார்க்கின்றோம், ஒரு ஈமானால் தன்னுடைய உள்ளத்தை நிரப்பிக்கொண்ட ஒரு இளைஞனுடைய சம்பவம். அந்த இளைஞனுடைய எல்லா கவலையும் மறுமையாகத்தான் இருந்தது. அல்லாஹ்வுடைய மன்னிப்பை பெற வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது. அவன் இந்த உலகத்துடைய ஆசைகளால் உந்தப்பட்டு அல்லது உலக சிந்தனைகளால் அவனுடைய சிந்தனையும் அவனுடைய நடவடிக்கையும் சிதறியதாக இருக்கவில்லை. எல்லா மனிதர்களும் தங்களுடைய தேவையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே முறைப்பட்ட போது அந்த இளைஞன் தன்னுடைய தேவையாக முறைப்படுகின்றான். உலகத்தை விட மறுமையை அவன் முற்படுத்துகின்றான். உலகத்தை விட மார்க்கத்தை அவன் முற்படுத்துகின்றான். தன்னுடைய உடலியல் தேவையை விட தன்னுடைய ஆன்மாவுடைய தேவையை அவன் முற்படுத்துகின்றான். மனிதன் என்கின்ற இந்த வெளித்தோற்றத்தை விட மனிதன் என்கின்ற அந்த உள்ளார்ந்த அந்த அம்சத்தை முன்னுரிமைப்படுத்தி அவன் தன்னுடைய தேவையை சொல்கின்றான். இதனைத்தான் நானும் நீங்களும் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அவன் அல்லாஹ் தாலாவிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்காக பாவ மன்னிப்பு வேண்ட வேண்டும், மக்ஃபிரத்தை வேண்ட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் ரஹமத்தை வேண்ட வேண்டும், தன்னுடைய உள்ளத்தில் செல்வத்தால் தன்னுடைய உள்ளத்தை நிரப்ப வேண்டும் என்று அவன் கேட்கின்றான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்வியால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் சந்தோஷப்படுகின்றார். மிகவுமே அவர்கள் சந்தோஷப்பட்டு அந்த இளைஞருக்காக பிரார்த்திக்கிறார்கள் மட்டுமல்ல, பல வருடங்கள் கழிந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இளைஞனை மறந்து விடவில்லை. பல வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை சந்திக்கின்ற போது தன்னுடைய அந்த மாணவனை, தன்னிடத்தில் அந்த பல வருடங்களுக்கு முன்னர் கேள்வி கேட்ட அந்த மாணவனை பற்றி நபி அவர்கள் விசாரிக்கின்றார். விசாரித்து விட்டுத்தான் சொல்கின்றார்கள், அவருடைய நிலவரங்களை அறிந்து விட்டுத்தான் சொல்கின்றார்கள், அந்த இளைஞன் அவன் மொத்தமாக மரணிக்க வேண்டும் என்றுதான். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதர்கள் மரணிக்கின்றார்கள் எப்படி என்று அவர்கள் இதில் எந்த இலக்குக்காக வாழ்கின்றார்களோ அந்த இலக்கிலே அவர்கள் மரணிக்கின்றார்கள். நாங்கள் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் தஆலாவிடத்தில் ஒரு வாக்குறுதி அளிக்கின்றோம். வஜ்ஜஹ்து வஜ்ஹி லில்லதி ஃபத்தர ஸமாவாதி வல் அர்த். நான் என்னுடைய முகத்தை வானம் பூமி எல்லாவற்றையும் படைத்த அல்லாஹ்வின் பால் திருப்பிக் கொண்டேன் என்று அதிகாலை பொழுதிலே சுபஹ் தொழுகையை தொழுகின்ற போது நாங்கள் அந்த அல்லாஹ்வின் பால் தான் முகத்தை திருப்பிக் கொண்டோம் என்று பிரார்த்திக்கின்றோம். ஆனால் அந்த நாள் முழுவதும் நாங்கள் அல்லாஹ்வின் பால் தான் நம்முடைய முகத்தையும் நம்முடைய இலக்குகளையும் நம்முடைய நோக்குகளையும் திருப்பிக் கொண்டிருக்கின்றோமா என்று நானும் நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதிகமான மனிதர்கள் மரணிக்கின்றார்கள். அவர்கள் ஒரு உலக நோக்கத்துக்காக தங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் மொத்தமாக அந்த உலக ஆசையில் மூழ்கி அவர்கள் தங்க மறுமையை மறந்து அதாவது அல்லாஹ்வை மறந்து ரசூலை மறந்து ஒருவர் வாழ்கின்றார் என்றால் அத்தகைய நிலையில் தான் அவர் மரணிக்கக்கூடியவர்களாக இருப்பார். மையவாடிகளுக்கு சென்று பார்த்தால் எங்களுக்கு தெரியும், ஒரு மனிதர் மரணித்திருப்பார், அவரை நாங்கள் அடக்கிவிட்டு வந்திருப்போம். அவரை அடக்கியதோடு அவருடைய எத்தனை ஆசைகளை எல்லாம் நாங்கள் அவரோடு சேர்த்து அடக்கியிருப்போம், எத்தனை கனவுகளை எல்லாம் நாங்கள் சேர்த்து அடக்கியிருப்போம். அவரால் அந்த கனவுகளை அந்த ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியாமல் இருந்திருக்கும். இப்படித்தான் மனித வாழ்க்கையில் இந்த உலகத்தில் வாழ்கின்ற போது நாங்கள் எம்முடைய இலக்கை எம்முடைய நோக்கத்தை ஒன்றாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதுதான் மறுமை என்ற அந்த இலக்கை இம்முடையிலே நாங்கள் முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் என்ற அந்த இலக்கை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையை நாம் எந்த அளவு தூரம் எம்முடைய குடும்பங்களிலே கலந்துரையாடுகின்றோம், எம்முடைய இளைஞர்களோடு நாங்கள் கலந்துரையாடுகின்றோம், எம்முடைய பிள்ளைகளோடு நாங்கள் கலந்துரையாடுகின்றோம். அதிகமான மனிதர்கள் அவர்கள் இந்த இந்த சொற்பமான இந்த உலகத்துடைய நோக்கத்துக்காகத்தான் வாழ்கின்றனர். சொல்வார்கள், ஒரு மனிதன் வாழுகின்ற மிக அதாவது தரம் குறைந்த வாழ்க்கை என்பது அவன் தன்னுடைய உடலியல் தேவைக்காக வாழ்வது, உணவுக்காக, ஆடைக்காக, மற்றொன்றுக்காக, இன்னொன்றுக்காக வாழ்வது. உண்மையிலே அவையெல்லாம் எங்களுக்கு அவசியமான, ஆனால் அது எங்களுடைய நோக்கமாக இருந்துவிடக்கூடாது. சொல்வார்கள், அதாவது அல் ஜாஹில் யாக்குல் யாயிஷ், ஒரு அறிவீனன் அவன் வாழ்வதற்காக சாப்பிடுகின்றான், ஒரு அறிவீனன் அவன் சாப்பிடுவதற்காகவே வாழ்கின்றான். மன்னிக்க, ஒரு அறிவீனன் தான் அதாவது சாப்பிடுவதற்காகவே வாழ்கின்றான். வல் ஆக்கில் யாயிஷு யாக்குல் யாயிஷ், ஆனால் ஒரு அறிவீனன் அவன் வாழ்வதற்காக சாப்பிடுகின்றான். எனவே வாழ்வதற்காக சாப்பிடுகின்றவரை நாங்கள் அதாவது படித்தவர் என்று சொல்கின்றோம். ஆனால் அந்த மனிதன் எதற்காக வாழ்கின்றான், எதற்காக லாக்கில் லிமாதா யாயிஷ். எனவே இந்த கேள்வி எப்போதும் எம்முடைய சிந்தனையிலே நாங்கள் இருக்க வேண்டும். எம்முடைய கவலையை ஒன்றாக மாற்றிக்கொள்ள வேண்டும், எம்முடைய நோக்கத்தை ஒன்றாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எம்முடைய பிரார்த்தனையிலே எம்முடைய அந்த வஜ்ஜகத்திலே நாங்கள் சொல்கின்றோம், இன்ன சலாத்தி வனுஸ்கி வமஹ்யாய லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடுகள், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய மரணம் எல்லாம் அல்லாஹுக்காக என்று சொல்லிவிட்டு, எல்லாம் அல்லாஹ் பக்கம்தான் முகத்தை திருப்பிக் கொண்டோம் என்று சொல்லிவிட்டு, எந்த அளவு தூரம் நானும் நீங்களும் அந்த இலட்சியத்தில் ஒரே நோக்கத்தில் நிலைத்திருக்கிறோம் என்பது நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்திலிருந்து எமக்கு பல்வேறு விதமான படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள முடியும். எப்போது நாங்கள் எம்முடைய உலக தேவையை விட மறுமை தேவையை முற்படுத்த வேண்டும், உடலியல் தேவையை விட உள்ளத்துடைய தேவையை நாங்கள் முற்படுத்த வேண்டும். மனிதன் என்கின்ற இந்த வெளித்தோற்றத்தை விட மனிதன் என்கின்ற அந்த அல்லாஹ் தஆலா எந்த நோக்கத்துக்காக இலட்சியத்துக்காக படைத்திருக்கானோ அந்த கருத்தை நாங்கள் முற்படுத்த வேண்டும். நாங்கள் நாளாந்த அல்லாஹ்வோடு செய்து கொள்கின்ற அந்த வஞ்சகத்திலே செய்கின்ற அந்த உடன்படிக்கையை நாங்கள் ஒவ்வொரு நாளும் மீட்டி பார்க்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கை ஒரு இலக்கை நோக்கி இருக்கிறதா, என்னுடைய கவலை மறுமையுடைய கவலையாக இருக்கிறதா என்பதை நானும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், மன் கானத்தி துன்யா ஹம்முஹு ஃபர்ரகல்லாஹு அலைஹி அம்ரு. யாருடைய நோக்கம், நல்லா விளங்கிக் கொள்ள வேண்டும், யாருடைய நோக்கம் உலகமாக இருக்கின்றதோ அவருடைய கர்மங்களை அல்லாஹு தஆலா சிதறடித்து விடுவார். வஜஅல ஃபக்ரஹு பைன ஐனைஹி, அவருடைய வறுமையை இந்த கண்கள் இரண்டுக்குள்ளாலும் அல்லாஹு தஆலா வைத்து விடுவார். அப்ப எப்போதுமே அவருக்கு வறுமையாகத்தான் இருக்கும், சிரமமாகத்தான் இருக்கும். வலம் யஅதிஹி மினத் துன்யா இல்லா மா குதிப லஹு, அல்லாஹு தஆலா அவனுக்கு எழுதியது மட்டும்தான் அவரை வந்து சேரும். ஆனால் வமன் கானத்தில் ஆஹிரத்து நீயத்தஹு, யாருடைய எண்ணம் நியத், எண்ணம் மறுமையாக இருக்கின்றது, ஜமா அல்லாஹு அம்ரஹு, அல்லாஹு தஆலா அவருடைய கர்மங்களை ஒன்று சேர்த்து கொடுப்பான், சிதறடிக்க மாட்டான், அவருடைய விவகாரங்களை ஒன்று சேர்த்து வைப்பான். வஜஅல கினாஹு ஃபீ கல்பி, அவருடைய அந்த செல்வத்தை அல்லாஹ் தஆலா அவருடைய உள்ளத்திலே வைத்தான். வஅத்தத்துஹு துன்யா வஹிய ராகிமா, இவர் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்ல உலகம் அவரை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உலகத்துடைய இன்பங்கள் வந்து கொண்டு. எனவே எப்போது நம்முடைய இலக்கை, நம்முடைய லட்சியத்தை, நம்முடைய நாம் எல்லா செயற்பாடுகளுக்கும் பின்னாலும் அந்த விடயத்தை நாங்கள் மறுமையாக அமைத்துக் கொள்ள வேண்டும், அல்லாஹுவாக அமைத்துக் கொள்ள வேண்டும். உலகத்தை அனுபவிக்க வேண்டும், உலகத்துடைய இன்பங்களை அடைய வேண்டும் என்பதற்கு இது ஒரு தடையான ஒரு விடயம் அல்ல. அப்படி இந்த மார்க்கம் சொல்லவில்லை. ஆனால் எந்த ஒரு செயற்பாட்டுக்கு பின்னாலும் எனக்கு இருப்பது மறுமையுடைய அடைவுதான், மறுமையுடைய நோக்கம்தான் என்பதாகத்தான் இருக்க வேண்டும். சில நேரம் ஒரு சாதாரண ஒரு ஏழை இடத்திலே அவரிடத்திலே அதாவது பகட்டுத்தனம் இருக்கும், அல்லது அவரிடத்திலே பெருமை இருக்கும், அவரிடத்திலே இஸ்ராப் இருக்கும், வீண் விரயம் இருக்கும். ஆனால் மிகப்பெரிய ஒரு செல்வந்தரிடத்திலே அவர் சிம்பிளாக சாதாரணமாக மறுமையை இலக்காக கொண்டு எப்போதும் வாழக்கூடியவராக அவரிடத்திலே அந்த ஜுஹுத் இருக்கும். ஜுஹுத் என்றால் பற்றற்ற வாழ்வு இருக்கும். ஒரு பெரும் செல்வந்தராக இருப்பார், அவரிடத்திலே அவர் பற்றற்ற வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஒரு சாதாரண ஒரு ஏழை மனிதர் இருப்பார், அவரிடத்தில் பற்றற்ற வாழ்க்கை இருக்காது. இருவருக்கும் உடைய வித்தியாசம் அவருடைய எண்ணம் தான், அவருடைய எண்ணம் தான். நம்முடைய எண்ணத்தை எப்போதும் நாங்கள் மறுமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான. நாங்கள் எப்படி வாழ்கின்றோம், எதனை சாப்பிடுகின்றோம், எதனை உடுக்கின்றோம் அல்ல, அது எம்முடைய கவலையாக மாறிவிடக் கூடாது. உலகம் எம்முடைய கவலையாக மாறிவிடக் கூடாது. உலக நோக்கம் என்பது எம்முடைய கவலையாக மாறிவிடக் கூடாது. அன்புக்குரிய சகோதரர்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல நாம் ஒரு இக்கட்டான ஒரு காலத்தில் இருக்கின்றோம். இந்த காலம், இந்த சூழல் என்பது எம்மை மறுமை சிந்தனையிலிருந்து எப்போதும் தூரப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. உலக கவர்ச்சிகள் எப்போதும் எம்மை ஆக்கிரமிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உலகத்துடைய தேவைகளுக்காகத்தான் நாங்கள் என் நாளாந்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹாக்குமுத் தகாசுர், குர்ஆன் சொல்வது போல உங்களை தகாசுர் பெருக்கெடுக்க, அதாவது அதிகரிக்க வேண்டும் என்பது உங்களை பராக்காக்கி இருக்கின்றது. ஹத்தா ஜுர்துமுல் மக்காபிர், இவையெல்லாம் நீங்கள் கபர்களை சந்திக்கும் வரைக்கும் தான் என்று குர்ஆன் சொல்வதை பார்க்கிறோம். எனவே நான் எதனை சாப்பிடுகிறேன், எப்படி வீடு கட்டிருக்கிறேன், என்னென்ன வாழ்க்கை வசதிகளை வைத்திருக்கிறேன் என்பது அல்ல, என்னுடைய கவலை எதுவாக இருக்கின்றது அதுதான் மிக முக்கியமானது. நான் ஆரம்ப சொன்னது போல ஒரு பெரியதொரு கோடீஸ்வரன் கூட அவருடைய கவலை மறுமையாக இருக்க முடியும். ஒரு சாதாரண ஒரு வறுமையில் இருக்கின்ற ஒரு மனிதனுடைய கவலை அடுத்த நேர உணவாக அல்லதனேன், அதாவது உலகமாக இருக்க முடியும். எனவே அவருடைய எண்ணம் எவ்வாறு இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமா இருக்கிறது. கடைசியாக ஒரு விடயத்தை சொல்லி முடிக்கலாம் என்று இருக்கிறேன். ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கருத்தை சொல்கின்றார். லயத்தியன்ன அலன் நாஸ் ஜமான் லா யன்ஜு ஃபீஹி இல்லல்லதி யதுஉ பிதுஆஇ கதுஆஇல் கரீக். அதாவது அவர் சொல்கின்றார், மனிதர்களுக்கு ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே எந்த ஒரு மனிதனும் தப்பிக்க மாட்டான். அதாவது நீரில் மூழ்குகின்ற ஒரு மனிதன் தன்னை அந்த நீ மூழ்குகின்ற அந்த நீரிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்கு எப்படி அல்லாஹ்விடம் கையேந்தி மன்றாடி பிரார்த்திப்பாரோ அப்படி பிரார்த்திக்கின்ற ஒருவரை தவிர மற்ற எவரும் தப்ப மாட்டார்கள் என்று ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார். உண்மையில் இந்த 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 கருத்தை நான் படித்த போது எனக்கு ஊகிக்க முடியுமா இருந்த, நிச்சயமாக இதனை ஒரு சஹாபி சொல்வார் என்றிருந்தால் நிச்சயமா இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அவர் கற்றுக்கொண்டதாகத்தான் இருக்கும். என்றால் கவுலு சஹாபி, ஒரு சஹாபியுடைய கூற்று எதுவாக இருக்கும் என்கின்ற அந்த அறிஞர்களுடைய கருத்திலே ஒரு சஹாபி ஒரு குறித்த ஒரு விடயம் தொடர்பாக சொல்வார் என்றிருந்தால் அது அவர் நபியிடமிருந்து கற்றுக்கொண்டதாக இருக்கும் என்று அறிஞர்கள் சொல்வார்கள். எனவே இது நபி அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட ஒரு செய்தியாகத்தான் இருக்க முடியும் என்று ஊகிக்க முடிகிறது. எனவே நாங்கள் அத்தகைய ஒரு காலத்தில் தான் இருக்கின்றோமோ என்று என்ன தோன்றுகிறது. அதாவது ஒரு நீரிலே மூழ்கின்ற ஒரு மனிதன் எப்படி அல்லாஹ்விடத்திலே இறைஞ்சி கெஞ்சி பிரார்த்திக்க வேண்டுமோ அப்படி பிரார்த்திக்க வேண்டிய காலத்தில் நாங்கள் இருக்கின்றோம். அப்படி ஒரு சூழல் தான் இந்த இன்றைய உலகம் எம்மை இந்த உலகம் இருக்கிறது. உலகத்துடைய இன்பங்கள், உலகத்துடைய கவர்ச்சி, உலகத்திற்கு இந்த என்டர்டைன்மெண்ட் சொல்வார்கள் சில அறிஞர்கள். இந்த கால அஸ்ரு தஃபாஹா, அஸ்ரு தஃபாஹா என்றால் அற்பங்களுடைய காலம். மனிதர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், மனிதர்கள் சண்டை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள், மனிதர்கள் பெரிய விடயம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அற்பமான விடயத்தை. இளைஞர்களிடத்திலே பாருங்கள், அவர்கள் ஒரு ஆடையை அணிவதைத்தான் மிகப்பெரிய சாதனை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு ஃபேஷனான, ஒரு ட்ரெண்டான ஒரு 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 ஷூவை அல்லது ஒரு தொப்பியை அல்லது ஒரு ஏதாவது ஒரு ஒச்சை வாங்குவதை வாழ்க்கையுடைய மிகப்பெரிய இலட்சியமாக, இலக்காக கொண்டிருக்கிறார். அதுதான் பிரச்சனையான. அதுவெல்லாம் எடுக்க முடியும், வாங்க முடியும், இருக்க முடியும். ஆனால் அது வாழ்க்கையுடைய இலட்சியமாக, வாழ்க்கையுடைய நோக்கமாக, வாழ்க்கையுடைய அதுக்காகத்தான் வாழ்கிறார் என்றால் அது பாரதூரமானது. அற்பமான விடயங்கள் தான் இன்று டொமினன்ட் பண்ணிக்கொண்டு செல்வாக்கு செல் சமூகத்திற்குள் நாங்கள் பார்க்கணும். அற்பமான விடயங்களுக்குத்தான் மார்க்கத்துடைய விடயங்கள், கல்வியுடைய விடயங்கள், மறுமையை சம்பந்தப்பட்ட விடயங்கள் என்பதை விட என்டர்டைன்மெண்ட், நான் இதனை விரிவாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. அதற்குத்தான், அதாவது விளையாட்டுக்கும் கேளிக்கைக்கும் கூத்துக்கும் வீண் விரயத்துக்கும் தான் என்ன மனிதர்கள் அலை கெழுந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அதற்காகத்தான் அவர்தான் அவர்களுடைய கவலையாக இருக்கிறது. எத்தகைய ஒரு காலத்தில் தான் இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த இளைஞனுடைய கவலை எமக்கு வேண்டும், நம்முடைய இளைஞர்களுக்கு வேண்டும், நம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டும். அந்த அந்த பயிற்சியை, அந்த தர்பியாவைத்தான் நாங்கள் கொடுக்க வேண்டும். நம்மிடத்தை வளர்த்துக் கொள்வதற்கு நானும் நீங்களும் முயற்சிக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எப்போது எம்முடைய இலக்கை ஒரே இலக்காக, லிகாயத்தின் வாஹிதா, அல்லாஹ்வை நோக்கி அந்த இலக்காக அமைத்துக் கொள்வதற்கு நானும் நீங்களும் முயற்சிப்போம். அது முடியாத ஒரு காரியம் அல்ல, நிச்சயமாக முடியும். எமக்கு இந்த குர்ஆனுடைய வழிகாட்டல், மார்க்கத்துடைய வழிகாட்டல், இத்தகைய சம்பவங்கள் இதெல்லாம் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு மிக முக்கியமான விடயமாக இருக்கிறது. அன்றைய குர்ஆன் சொல்கின்றது, கஹ்ஃபிலே எப்படி அதாவது அந்த குகையிலே எப்படி அந்த இளைஞர்கள், 7 இளைஞர்கள் தங்களுடைய இலட்சியத்தை ஒரே இலட்சியமாக கொண்டு உலகத்துடைய இன்பங்கள், உலகத்துடைய எல்லா விடயங்களையும் விட்டுவிட்டு அவர்கள் வாழ்ந்தார்களோ, அவர்கள் குகையிலே ஒதுங்கினார்களோ, அப்படி நாங்களும் குர்ஆன் என்கின்ற இந்த குகையிலே, மார்க்கம் என்ற இந்த குகையிலே, மார்க்க வழிகாட்டல் என்கின்ற இந்த குகையிலே ஒதுங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதனைத்தான் இந்த நிகழ்ச்சியூடாக வலியுறுத்தலாம் என்று கருதினேன். வல்ல அல்லாஹு தாலா அத்தகைய சிந்தனையையும் திடமான உள்ளத்தையும் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்து நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.